வணக்கம் ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கையை தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம் ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும் ஆமாங்க நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம் இது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும் அதனால ஒரு நாளைக்கு பனிரெண்டு லக்னங்கள் மாறி மாறி வரும் தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்கணும் சொல்றாங்க சரியா சொன்னீங்க லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள் உடல் அமைப்பு மனசு எப்படி இருக்கும் அவரோட செயல்பாடுகள் ஆயுசு எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும் ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி சந்திரன் ஒரு ராசியில இரண்டே கால் நாள் இருப்பாரு அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம் சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை எண்ணங்கள் உணர்வுகளை பத்தி சொல்லும் தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சு தான் சொல்லுவாங்க ஜோதிட ரீதியா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி ஆமாங்க நம்மளோட அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலேயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும் ராசி அதுக்கு துணையா செயல்படும் ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும் மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும் ஒரு கிரகம் லக்ன படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை பலனை மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பாக்கணும் இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள் அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம் இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும் சரி வாங்க இனி வீடியோக்குள்ளே போகலாம் மச்சா உன் ஜாதகத்தை நல்லா ஆழமாக அலசி பார்த்தேன் உண்மையை சொல்லணும்னா இது ஒரு மிரட்டலான காம்பினேஷன்டா விரிச்சுக்க லக்னா கன்னி ராசி சான்ஸே இல்லை என்னடா உள்டப்பு பலமாக இருக்கு மிரட்டல்னா ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படி இல்லடா லக்னாதிபதி செவ்வாய் ஒரு போர் வீரன் மாதிரி ராசி அதிபதி புதன் ஒரு மந்திரி மாதிரி இந்த ரெண்டும் சேரும் போது உங்ககிட்ட ஒரு அதிரடியும் இருக்கும் அதே சமயம் பயங்கரமான மூளையும் இருக்கும் வெளிய பார்க்க நீ ரொம்ப அமைதியா சாதுவா தெரிவ ஆனா உள்ளுக்குள்ள எப்பவும் ஒரு எரிமலை பொகஞ்சுகிட்டே இருக்கும் நான் சொல்றது கரெக்டு தானே கரெக்டு தான் நான் வெளியே காட்டிக்க மாட்டேன் ஆனா எதையும் சும்மா மேலட்டுமா பார்க்க மாட்டேன் ஆணிவேர் வேறு வரைக்கும் போய் ஆராய்ஞ்சாதான் எனக்கு நிம்மதி அதுதான் ஸ்பெஷாலிட்டி உனக்கு இயல்பாவே துப்பறியும் குணம் டிடெக்டிவ் நேச்சர் அதிகம் மத்தவங்க ரகசியத்தை ஈஸியா கண்டுபிடிச்சிடுவ ஆனா ஓ ரகசியத்தை சாகும் வரைக்கும் வெளிய சொல்ல மாட்டேன் நீ ஒரு வேலையை முடிவு பண்ணிட்டா அந்த பிடிவாதம் வேற லெவல் தோல்வி வந்தா கூட வெளிய காட்டிக்காம உள்ளுக்குள்ளேயே வச்சு புழுங்குவ ஆமாண்டா அது சில சமயம் எனக்கே பாரமா இருக்கு சரி என் ஃபேமிலி விஷயம் எப்படி இருக்கும்னு சொல்லு வீட்ல எப்ப ஒன்னா கராரா இருக்கேன்னு சொல்றாங்க அதுவும் சுபாவண்டா நீ பாசக்காரந்தான் ஆனா அது வாயால கொஞ்சி பேச தெரியாது செயல்ல தான் காட்டுவ உன் லக்னத்துக்கு ரெண்டாம் வீடு தனுசுங்கிறதால நீ பேசுறது நியாயமா இருக்கும் ஆனா ரொம்ப ஸ்ட்ரைட்டா முகத்துக்கு நேரா பேசிடுவ அது மத்தவங்களுக்கு மன வருத்தத்தை தரும் வீட்ல எல்லாரும் ஒழுக்கமா இருக்கணும்னு எதிர்பார்ப்ப சின்ன தப்பு நடந்தா கூட உனக்கு கோபம் பொத்துக்கிட்டு வரும் உண்மைதான் என்னால தப்ப சகிச்சுக்கவே முடியல சரி தொழில் பிசினஸ் பக்கம் எப்படி இருக்கு அங்கதான் ராஜா ரியல் எஸ்டேட் கெமிக்கல் மெடிக்கல் ஃபீல்ட் இல்லனா மிஷினரி பிசினஸ் உனக்கு சூப்பரா செட் ஆகும் செவ்வாயும் புதனும் சேர்றதால பிஸ்னஸ்ல உனக்கு ஏமாத்துறது கஷ்டம் போட்டியாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு முன்கூட்டியே கணிக்கிற திறமை உன்கிட்ட இருக்கு ஆனா பார்ட்னர்ஷிப் வச்சுக்காத தனியா பண்றது தான் உனக்கு லாபம் நான் வேலைக்கு போறதா இருந்தா அப்படின்னா நீ ஒரு ஹார்ட் ஒர்க்கர் போலீஸ் ராணுவம் ஆடிட்டிங் பண்றது இல்லைன்னா சர்ஜரி பண்ற டாக்டர் இந்த மாதிரி துறைகள் உனக்கு நல்லா வரும் ஆஃபீஸ்ல மற்றவங்க பண்ற தப்ப சுட்டி காட்டிட்டே இருப்ப அதனால சில பேருக்கு உனக்கு பிடிக்காது ஆனா உன் திறமைக்கு கண்டிப்பா அங்கீகாரம் கிடைக்கும்

சரி உடம்புல ஏதாவது பிரச்சனை வருமா விருச்சிகம் மறைவிடம் கண்ணி நோய் ஸ்தானம் அதனால உனக்கு வர்ற வியாதி வெளியே தெரியாது முக்கியமா வயிறு நரம்பு அப்புறம் பைல்ஸ் மாதிரி உஷ்ண உடம்பு பிரச்சனைகள் வரலாம் நீ மனசுல கவலைய போட்டு அடக்கி வைக்கிறதால ஸ்ட்ரெஸ் அதிகமாகும் தண்ணி நிறைய குடிச்சாலே பாதி பிரச்சனை தீந்துரும் ஹெல்த்ல கான்சென்ட்ரேட் பண்ணனும் போல பசங்க ஃபியூச்சர் எப்படி இருக்கும் உன் பசங்க ரொம்ப அறிவாளியா இருப்பாங்க படிப்புல பெரிய ஆளாவாங்க ஆனா நீ அவங்க மேலே ரொம்ப அதிகாரம் பண்ணுவ இப்படி தான் இருக்கணும்னு அவங்கள ரொம்ப கண்ட்ரோல் பண்ணாத அவங்க படிப்புக்காக வெளியூர் வெளிநாடு போக வாய்ப்பு இருக்கு அவங்க மூலமாக உனக்கு நல்ல பேரு கிடைக்கும் வேற ஏதாவது ஸ்பெஷல் டிப்ஸ் இருக்கா மச்சா உனக்கு டிராவல் பண்ணுறது பிடிக்கும் குறிப்பாக தண்ணி இருக்கிற இடங்கள் கோவில் குளங்களுக்கு போனால் மனசு அமைதியாகும் கடைசியாக உன்னை சொல்கிறேன் உன்னோட பலமே உன் ரகசிய திட்டமிடல் தான் ஆனால் பலவீனம் உன் முன்கோபமும் சந்தேகப்படுற குணமும் தான் பழசையே நினச்சி கவலைப்படாம மன்னிச்சு மறக்க கத்துக்கோ செவ்வாய்க்கிழமை முருகனையும் புதன்கிழமை பெருமாளையும் கும்பிடு நீ நினைச்சத சாதிக்கிற வல்லம உனக்கு இருக்கு சும்மா தூள் கிளப்பு மச்சான் நீ சொன்னது நூத்துக்கு நூறு உண்மை இந்த சந்தேகப்பட்ட குணத்தையும் கோபத்தையும் மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிறேன் ரொம்ப தேங்க்ஸ் நன்றி நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான் உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பு ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் ரெண்டு எடுக்க தயாரா இருக்கேன் பாகம் ரெண்டு வேணும்னா பாகம் ரெண்டுன்னு டைப் பண்ணுங்க நிறைய நண்பர்கள் பாகம் ரெண்டு கேட்டா சீக்கிரமே பாகம் ரெண்டு வீடியோவை பதிவு செய்யறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வரும் உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க வளமுடன்